Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise one point ஒன்னோட twelfth sum தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, twelfth சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. twelfth சம்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? First find a matrix A for which matrix A, இது வந்து ஃபுல் ஃபுல்லாவே என்னது ஒரு எக்ஸ்பிரஷன். இதுல வந்து நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? ஏ நம்மளுக்கு தெரியாது, அதனால ஏ என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? இவ்வளவுதான் இந்த சம். இந்த ஏவை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான். கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஏ வந்து எந்த ஆர்டர்ல வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா இது ரெண்டு ஏவை வந்து இன்னொரு மேட்ரிக்ஸ்ல மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்குது. அதுவும் எதுல இருக்கு? டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல இருக்கு. மல்டி மல்டிப்ளை பண்றதும் டூ கிராஸ் டூல தான் இருக்கு. அப்ப நிச்சயமா ஏஓ என்னதுவா தான் இருக்கணும்? ஆர்டர் ஆஃப் ஏ என்னவா இருக்கணும்? டூ கிராஸ் டூவா இருக்கணும். Order of A two cross டூவா தான் இருக்கணும். ஓகேவா? அப்ப டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ் தான் ஏ. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்தது நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்ப அந்த டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ன்னு தெரிஞ்சாச்சு. நம்ம லெட்டுன்னு போட்டு matrix A is equal to A B சிடின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம் A B C D unknown unknown வேல்யூஸா வச்சுக்கிறோம். ஓகேவா? அன்னோன் வேரியபிள்ஸா வச்சுக்கிறோம் ஏபிசிடி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி இது ஏவையும் இந்த இது மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அதை இது கூட ஈக்குவேட் பண்ணி நம்ம ஏபி கண்டுபிடிச்சி சிடி கண்டுபிடிச்சி அந்த மேட்ரிக்ஸ் ஏவை எழுத போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஏ பி சிடி இது என்னது? இந்த எக்ஸ்பிரஷன் தான் ஒன். ஓகேவா? அந்த ஒன் எக்ஸ்பிரஷன் தான் நான் இங்க எழுதியிருக்கேன். Five three minus one minus two fourteen seven seven seven. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மல்டிப்ளை பண்ண போறேன். நார்மலான மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன். இந்த ஒரு ரோவை வச்சு ரெண்டு காலமே மல்டிப்ளை பண்றேன். பண்ண என்ன கிடைக்க போகுது? First A into five five A கிடைக்கும். B into minus one minus B கிடைக்கும். கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸாக மல்டிப்ளை பண்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் காலம் த்ரீ ஏன்னு கிடைக்கும், அப்புறம் மைனஸ் டூ பின்னு கிடைக்கும். மல்டிப்ளை பண்றேன், அவ்வளோதான். மல்டிப்ளை பண்ணி வேரியபிள்ஸை எழுதிக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சி செகண்ட் ரோ வச்சு ரெண்டு காலம் பண்ணோம். C five C five D into minus one minus D, அப்புறமா C three are three C, அப்புறம் D into minus two minus two D. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருச்சு, ஃபோர்டீன் செவன் செவன் செவன். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை first row first column first எலமெண்ட்டோட என்ன பண்றோம், ஈக்குவேட் பண்றோம். பண்ணலாமா? பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இது நம்ம வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம். Five A minus B is equal to என்ன எழுதலாம், ஃபோர்டீன்னு எழுதலாம். ஓகேவா? அப்புறமா அடுத்தது பாருங்க, த்ரீ ஏ. நான் வந்து ஏபி மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காக ஏபி இருக்கிற ஈக்குவேஷனா பார்த்து எடுத்து எழுதுறேன். இப்போ த்ரீ ஏ மைனஸ் டூ பின்னு எழுதலாமா? Three A minus two B, three A minus two B equal to அந்த கரஸ்பாண்டிங் எலமெண்ட் என்னது, இது கரஸ்பாண்டிங் எலமெண்ட் வந்து செவன். பார்க்கலாமா? இது செவன். இது நம்ம வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறேன், இதை த்ரீன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? வச்சுக்கிட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து இது கேன்சல் பண்ற மாதிரி வரணும். அதனால நான் என்ன பண்றேன், இன்டூ டூ பண்றேன் இதை. ஓகேவா? ஏன்னா இந்த பி வந்து இன்டூ டூ வந்துச்சுன்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாமா? ஓகேவா? இப்போ கொண்டு வரேன். Ten A minus two B, fourteen two are என்னது, fourteen into two eight two. ஓகேவா? டுவெண்ட்டி எயிட் வருது. அதுக்கப்புறமா three A minus two B, two B equal to seven. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இதை சப்ராக்ட் பண்றீங்க. இந்த மாதிரி சைனை மாத்திக்கணும், பிளஸ் மைனஸ் ஆகும் மைனஸ் பிளஸ் ஆகும் மாத்திக்கணும். அப்புறமா ஆட் பண்றோம். ஓகேவா? இப்போ பண்ணோம்னா இது வந்து பிளஸ் டூ பி, இது வந்து மைனஸ் டூ பி கேன்சல் ஆயிடும். அப்புறமா ஏன் நம்ம இந்த மாதிரி சைன் சேஞ்ச் பண்றோம்னா இந்த நம்ம கேன்சல் ஆகணும், ரெண்டுமே ஒரே சைட்ல இருக்கு. நம்ம கேன்சல் பண்ற மாதிரி வர ஒரே நம்பர் எது, டூ பி தான். அது சைன் சேஞ்ச் பண்ண உடனே நம்மளுக்கு என்ன கிடைக்கும், கேன்சல் ஆகி ஏ கிடைக்கும். அதை வச்சு பி கண்டுபிடிக்கலாம். அது ஏ கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம சைன் சேஞ்ச் பண்ணிருக்கோம். இதுக்கு மட்டும் சைன் சேஞ்ச் பண்ணா தப்பு. இந்த எல்லாத்துக்குமே இந்த ஈக்குவேஷன் இருக்க எல்லாத்துக்குமே சைன் சேஞ்ச் பண்ணாதான் கரெக்ட். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா மைன டென்ல த்ரீயை சப்ராக்ட் பண்ணணும், பண்ண கிடைக்கும் செவன் ஏன்னு கிடைக்குமா? அதுக்கப்புறமா டுவெண்ட்டி எயிட்ல செவன் போச்சுன்னா டுவெண்ட்டி எயிட்ல மைனஸ் செவன் டுவெண்ட்டி ஒன் கிடைக்கும். டுவெண்ட்டி ஒன் லார்ஜஸ்ட் சைன் வந்து டென்த்தோட லார்ஜஸ்ட் சைன் வந்து பாசிட்டிவ்ல இருக்கு, இதுவும் பாசிட்டிவ் இருக்கிறதுனால இதுவும் பாசிட்டிவ்ல வந்துருச்சு. இப்போ A is equal to twenty one by seven எழுதலாமா? அப்ப செவன் வந்து த்ரீ டைம்ஸ் வருமா? ஏ is equal to த்ரீன்னு எழுதலாமா? அப்ப A is equal to three கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஏ is equal to த்ரீயை ஈக்குவேஷன் ஈக்குவேஷன் டூல போடலாம். ஓகேவா? ஈக்குவேஷன் டூல நான் என்ன பண்றேன், டூல ஏ is equal to த்ரீன்றத போட போறேன். A is equal to three in equation two போட்டோன்னே நம்மளுக்கு என்ன கிடைக்குது, ஃபைவ். ஏ வந்து நான் த்ரீன்னு போடுறேன். அப்புறம் பி Minus b equal to fourteen. நீங்க வந்து ஈக்குவேஷன் த்ரீலையும் போட்டுக்கலாம், ஈக்குவேஷன் டூலையும் போடலாம், உங்க இஷ்டம். ஆனா போட்டு பிஏ கண்டுபிடிக்கணும். இப்ப ஃபைவ் த்ரீஸா எனக்கு ஃபிஃப்டீன் கிடைக்குது. Minus b is equal to fourteen எழுதுறேன். இப்போ இந்த பி என்ன எழுதுறேன்? இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த ஃபிஃப்டீன் வந்து ரைட் ஹேண்ட் சைட் போச்சுன்னா மைனஸ் ஃபிஃப்டீன் ஆயிடும். இப்போ இந்த மைனஸ் ஃபிஃப்டீன் கூட பிளஸ் ஃபோர்டீன் ஆட் பண்ணா இது மைனஸ் ஒன் ஆயிடும். இப்போ மைனஸ் பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் இருக்கு. இப்போ மைனஸ் மைனஸ் சேர்ந்து பிளஸ் ஆயிடும். ஓகேவா? இப்போ இது பி ஒன்னு நம்ம சொல்ல முடியுமா? B is equal to one. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் ஃபர்ஸ்ட் இதை வச்சு நம்ம ஈக்குவேட் பண்ணோம். கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ்க்கு ஈக்குவேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்? அது ஈக்குவேஷன் டூ த்ரீன்னு வச்சுக்கிட்டு அதை மல்டிப்ளை பண்ணி அதை வந்து ஆட் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம ஏவை கண்டுபிடிச்சோம். ஏவை கண்டுபிடிச்சிட்டு அதை ஈக்குவேஷன் ஏதோ ஒரு ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்றோம். பண்ணா நம்மளுக்கு பி கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு மேட்ரிக்ஸ் ஏல பி ஏவும் பியும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு சியும் டியும் வேணும். கண்டுபிடிக்கலாமா? சிடி பாருங்க, ஈக்குவேட் பண்ணோம், கண்டுபிடிச்சோம் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா ஃபைவ் சி மைனஸ் டி வந்து செவனுக்கும் த்ரீ சி மைனஸ் டூ டிக்கு செவனுக்கும் ஈக்குவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். Five C minus D equal to செவனும் அப்புறமா three C minus two D equal to செவன்னும் போடணும். Three C equal three C minus two D equal to செவன்னு போட்டிங்கன்னா இது வந்து தேர்ட் ஃபோர்த் ஈக்குவேஷனும் இதை வந்து ஃபிஃப்த் ஈக்குவேஷனும் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ இதை சால்வ் பண்ணணும். லாஸ்ட் டைம் நான் பண்ண மாதிரி இதை நான் டூவால் மல்டிப்ளை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இங்கே டூ வரணும், அப்போதான் இதை கேன்சல் பண்ண முடியும். ஓகேவா? பண்ணுறேன். எனக்கு வந்து இது என்னது கிடைக்குது? டென் சினும் இது மைனஸ் டூ டினும் இதை வந்து ஃபோர்டீனும் கிடைக்குது. அதுக்கப்புறமா three C minus two D seven கிடைக்குது. ஓகே, இப்போ நான் இந்த சைன் ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணாதான் கேன்சல் பண்ண முடியும். அதனால சைன் சேஞ்ச் பண்ற எல்லா இடத்துலையுமே சைன் சேஞ்ச் பண்றேன். ஒரு இடத்துல பண் மட்டும் பண்ணா அது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் சைன் சேஞ்ச் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் கேன்சல் பண்றேன். அதுக்கப்புறமா அது அப்படியே ஆட் பண்றேன். பண்ண என்ன கிடைக்கும்? டென்ல இங்க வந்து மைனஸ் த்ரீ இருக்கு. டென்ல மைனஸ் த்ரீ இது பண்ணா செவன் சி கிடைக்குமா? அதுக்கப்புறமா ஃபோர்டீன்ல செவன் போச்சுன்னா செவன் கிடைக்கும். ஓகேவா? சப்ராக்ட் பண்றோம், ஏன்னா சைன் மாத்தியாச்சு. இப்ப C is equal to seven by seven எழுதலாமா? அப்ப அது ஒன் ஆயிடுமா? இப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? C is equal to one கிடைச்சிருக்கா? இப்ப C is equal to one கிடைச்சிருச்சு. இது நம்ம ஒரு ஈக்குவேஷன்ல போட்டு என்ன கண்டுபிடிக்கலாம்? டிஏ கண்டுபிடிக்கலாம். இது நான் வந்து என்ன பண்றேன்? ஈக்குவேஷன் ஃபோர்ல போடுறேன். C is equal to one in equation four. ஓகேவா? ஈக்குவேஷன் நான் ஃபோர்ல போட்டதுக்கு அப்புறமா எனக்கு என்ன கிடைச்சது?
ஃபோரில் போடுறேன். Five C is equal to ஒன்னு போட்டேன்னா minus D is equal to seven. இப்போ இந்த ஃபைவ் இன்டூ ஒன் வந்து ஃபைவ் ஆகிடும், minus D equal to seven. இந்த ஃபைவ் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ minus D is equal to seven minus five ஆகிடும். அப்போ செவனில் ஃபைவ் போச்சுன்னா டூன்னு எழுதலாமா? இங்கே வந்து மைனஸ் டி இருக்கே, அப்போ இந்த மைனஸ் நம்ம என்ன பண்ணலாம்? ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போயிடலாம். அப்போ D is equal to minus two ஆயிடுச்சா? சி என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன் கண்டுபிடிச்சோம். டி என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் டூ கண்டுபிடிச்சோம். அப்போ நம்மளுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு? ஏ வந்து த்ரீனும் பி வந்து ஒன்னும் சி ஒன்னும் டி மைனஸ் டூன்னு கிடைச்சிருக்கு. எழுதலாமா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு? ஏ மேட்ரிக்ஸ் ஏ நம்ம ஏ மேட்ரிக்ஸ் என்ன எடுத்துக்கிட்டோம்? ஏபிசிடி. நம்மளுக்கு ஏ என்ன கிடைச்சிருக்கு? த்ரீ கிடைச்சிருக்கு, பி ஒன் கிடைச்சிருக்கு. எழுதுங்க, த்ரீ ஒன். சி என்ன கிடைச்சிருக்கு? ஒன் கிடைச்சிருக்கு. டி என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் டூ கிடைச்சிருக்கு. C one D minus two கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் கிடைச்சாச்சு. இதுதான் நம்மளோட ஏ மேட்ரிக்ஸ். ஏ மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்க சொன்னாங்க, ஏ மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, ஓகேவா? இவ்வளவுதான் இந்த சம். ஏ மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் ஏ மேட்ரிக்ஸை லெட்னு சொல்லி எழுதியாச்சு. அது என்ன ஆர்டர்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் அதை மல்டிப்ளை பண்ணி அதோட ஈக்குவேட் பண்ணி அது ஈக்குவேஷன் போட்டு ஏபி தனியாக கண்டுபிடிச்சோம். ஏபி இருக்கிறத மட்டும் ஈக்குவேட் பண்ணோம். அப்புறம் சிடி இருக்கிறத மட்டும் ஈக்குவேட் பண்ணி ஏபி சிடி தனித்தனியாக கண்டுபிடிச்சி அதை வந்து ஏ மேட்ரிக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணோம். நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. கிடைச்சிருச்சா? அவ்வளோதான் இந்த சம். Thank you. நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். Okay, thank you.